ஷோ, போட்டுக்கிறதுக்கு ஒரு துணி இல்ல. பசி வேற உயிர் போகுது. சாப்பாடு ஒன்றும் இல்ல. எரிச்சலா இருக்கு.
என்ன லைலா, என்னாச்சு? ஏன் இப்படி கத்துற?
எவ்வளவு நேரம் அசோக் அசோக்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது? உனக்கு காதுல விழுற அளவுக்கு என்ன தூக்கம்?
இதுக்கு தான் எழுப்புனியா? உடம்பு டயர்டா இருந்துச்சு லைலா, அதான் தூங்கிட்டேன்.
இல்ல தூங்குனப்போ எரிச்சலா இருக்குது.
எரிச்சலா இருக்கா? காலையில என்னம்மா உனக்கு எரிச்சல்?
போட்டுக்கிறதுக்கு ஒரு துணி கூட இல்ல. எல்லாம் துணி எல்லாம் துவைக்கணும். பாத்திரம் எதுவும் கழுவவும் இல்ல. சாப்பிட எதுவுமே இல்ல. எரிச்சலா இருக்குது எனக்குலாம். காலையில எந்திரிச்சோடனே டீ காஃபி எல்லாம் குடிக்கணும் வைக்கணும். ஐயோ,
எதுவும் இல்லைன்னா செய்யலாம்ல.
வீட்ல எல்லாம் நான் ஒரு வேலை செஞ்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்க எப்படி நான் செய்வேன்?
இதுக்கு தான் அம்மா வீட்டில் இருந்துச்சு, அதையும் நீ வீட்டில் வச்சுக்க முடியாது அப்படி இப்படின்னு. அதனால தான் சரி போய் தொலையுதுன்ட்டு கூட்டிகிட்டு போய் அங்கே ஹோமில் விட்டுட்டு வந்தேன். இப்போ இப்படி சொன்னால் எப்படி?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு பசிக்குது இப்ப.
ஓ ஆண்டவனே, தூங்க கூட விடாமல் எழுப்புறியே எப்படி? சரி, ஓ ஆர்டர் எதுவும் போடு, உடனே கொண்டு வருவாங்க.
அன்னைக்கு ஆர்டர் போட்டேன், எனக்கு ஒன்றும் பிடிக்கல. அதுவும் இல்லாம டெய்லியும் ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு என்னால் சாப்பிட முடியாது.
அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? அது உனக்கு பிடிக்கலன்னா நீ உனக்கு பிடிச்ச மாதிரி செய்யு.
எனக்கு சமைக்கலாம் தெரியாது.
எனக்கும் சமைக்க தெரியாதுமா, ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ஏதாவது நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
நீ என்னைக்கு ஏற்பாடு பண்ணி நான் என்னைக்கு இது பண்றது?
இப்போ என்ன சொல்கிற, சமையல் வேலைக்கு ஆள் போட்டுருவோன்றியா?
ம், அதுவும் சரிதான்.
அவ்வளோதானே, அப்படி சொல்லிட்டு போ. வேலைக்கு தானே ஆள் போடணும், நான் ஏற்பாடு பண்ணுறேன் சரியா? நீ எதை பற்றியும் கவலைப்படாத.
இப்ப எனக்கு பசிக்குது, துணியெல்லாம் துவைக்காம கிடக்குது, நான் எந்த துணியை போட்டுக்கிறது?
ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமே நான் எதுக்கு இருக்கேன்? ஆர்டர் போடுறேன், சாப்பாடு வரும், இருக்கிற துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போடுறேன், துவைச்சிரும் சரியா? அதுக்கப்புறம் நீ போட்டுக்க. ஆ
இப்ப நான் எதை போட்டுக்கிறது?
ஐயோ சரிம்மா, இப்போ போய் நம்ம உனக்கு துணி எடுத்துகிட்டு வருவோமா? போதுமா?
சீக்கிரம் ஏதாவது பண்ணு.
ஓகே சரியா, நான் பார்த்துக்கிறேன். இவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா தலை மேலே ஏறி ஒரே தான் ஆடுவா. ஏன் சமையல் வேலை செய்ய மாட்டாளா உன்னா? இல்லை பாத்திரம் பண்ணதான் எதுவும் கழுவ மாட்டாளா? ஓவரால சீன் விட்டுக்கிட்டு திரியிறா. என்ன பண்ணி தொலைறது? நமக்கு காரியம் ஆகணும்னா கழுத காலால கூட பிடிக்க வேண்டியதா இருக்கே.
அசோக்,
ஐயோ என்னம்மா
வெளியெல்லாம் கூட்டமும் இல்ல ஒண்ணும் இல்ல, அப்படி அப்படியே கிடக்கு.
வாரம்மா வந்து கூட்டுறேன் சரியா? நீ எதை பத்தியும் கவலைப்படாம இரு, நான் வந்து கூட்டிக்கிறேன். ம் என்னத்தை தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கன்னு தெரியல, ஒரு வேலைக்கு துப்பு இல்லை. என்ன பண்றது, காசுகாரி, அதனால தான் அமைதியா போறேன். இல்லைன்னா இதெல்லாம் யார் பார்த்துக்கிட்டு இருக்கா?
அசோக்,
அடச்சி வாரேன், இவ வேற. தா வந்துட்டேம்மா, சட்டைய மட்டும் மாத்திக்கிட்டு வந்துடுறேன் இரு.
ம் இந்நேரத்துக்கு எங்கள் அம்மா இருந்திருந்தா வீடு வாசல் கூட்டுறது என்ன, துணிமணி துவைக்கிறது என்ன, காலையில் எந்திரிச்சோடனையும் காப்பி வச்சு கொடுக்கறது என்ன, பாத்திரம் மண்டம் கழுவி சோறு குழம்பு பொங்கி வைக்கிறது என்ன, நம்மள ஒரு நிமிஷம் ஒரு வேலை செய்ய கூடாது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கும். ஆனால் இந்த குந்தாணிக்கு எல்லா வேலையும் நம்மளே பார்க்க வேண்டியதாக இருக்கு. நானும் வேணா பூ பறிக்கவாமா?
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். நீ கம்மு நாங்கள் உட்காந்துரு போதும்.
உட்காந்தே கிடக்கிறதுக்கு சலுப்பா இருக்குமா. அதுதான்.
ஆமாம் ஆமாம், இங்கே என்ன பெரிய வேலையாக இருக்குது? ஏதா பூவை பறிச்சு போட்டோன்னா வேலை ஆயிடும்.
இங்கெல்லாம் வருமானம் எவ்வளோமா கிடைக்குது?
பெருசாலாம் எந்த வருமானமும் இருக்காதுண்ணே. உனக்கு அங்கே ஊரில் கிடைக்கிற அளவுக்கு கூட இங்கே எங்களுக்கு கிடைக்காது.
எப்படி செலவெல்லாம் பார்க்குறீங்க வைக்கிறீங்க?
இங்கே என்ன நமக்கு காய்கறி செலவோ இதெல்லாம் கிடையாது. மற்ற எல்லாமே வந்து அரிசி பருப்பு எல்லாமே நம்மளே விளைய வச்சு எடுத்துக்கிறோம். என்ன இந்த மளிகை ஜாமான் ஏதோ அந்த மசாலா ஐட்டம் தான் கடையில் வாங்குறது. அதனால நமக்கு செலவு கம்மி. அது போக நமக்கு என்ன பெருசாக செலவு, பிள்ளைங்களாம் படிக்க வைக்கிறோம் அது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லையே. அதனால இருக்கிறத வச்சு அப்படியே ஓட்டிக்கிறோம்.
ம் பேசாட்டுக்கு நாங்களும் இங்கிட்ட ஒரு வீட்டை பார்த்து வந்துட்டா கூட பரவாயில்லன்னு தோணுதுமா.
ஏனே இங்கே விட அங்கே கூலி அதிகம், அதை விட்டுவிட்டு இங்கே வரேன்ற நீ.
கூலி அதிகன்றதுக்காக சொல்லலம்மா, இங்கே இருக்கிற அமைதி அங்கே இல்லைம்மா. இங்கே எல்லாம் என்ன பத்து ரூபா சம்பாதிச்சாலும் எவ்வளோ சந்தோஷமா எல்லாரும் பேச வைக்க, யாரை பார்த்தாலும் வாங்க எப்போ வந்தீங்க, காப்பி சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதனால தான் எனக்கு அப்படியே இங்கேயே வந்துடலாமான்னு ஒரே யோசனை.
ஆ சரி சரிண்ணே.
அங்கே என்ன குளிர், சாயங்காலம் ஆனாலே பனி இறங்கிரும். அதனால யாருமே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, வேலைக்கு போக வீட்டோட இருப்பாங்க. ஏதாவது நல்லது கெட்டதுக்கு எல்லாம் ஒன்றா கலந்துக்கிறது வச்சுக்கிறது. ஆனால் இங்கே எல்லாரும் உட்காந்துக்கிட்டு வெளியே உட்காந்து பேச வைக்கணும்னு இருக்கிறதுனால இங்கிட்ட ஏதோ ஒரு வீட்டை பார்த்து வந்துடலாமான்னு ஒரு யோசனை.
ஆ அங்கே வீட்டை கட்டி போட்டுவிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கியா? அப்போ அந்த வீடு
வாடகைக்கு விட்டு தான் ஏதாவது பண்ணணும்.
ஆ வாடகைக்கு விட்டு பண்ணுவேன். ஏனே நாற்பதாயிரம் ரூபா டியூ கட்டணும் வைக்கணும், நீ என்ன பண்ணுவ? அதை விட்டுவிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இங்கே பெருசாக கூலியெல்லாம் ஒன்றும் கிடைக்காது.
பெயிண்ட் அடிக்க வைக்கன்னு போனால் கூட பரவாயில்லன்னு தோணுதுமா. அதுக்கு சம்பளம் தருவாங்கல்ல?
ம் இங்கே என்ன தொள்ளாயிரம் ரூபாயும் எழுநூற்றம்பது என்னமோ தருவாங்க.
ஓ சரி சரி.
அண்ணிக்கிட்ட பேசி பாரு, அண்ணி என்ன சொல்கிறாங்களோ அது படி கேளு, சரியா?
ஆ வாழைக்காய் வேணுமா?
வாழைக்காயா ஏன் இருக்கா?
ஆமாம், அங்கே வாழை மரம் அறுத்தாங்க, அதான் அதில் வாழைக்காய் இருக்குது வேணுமான்னு கேட்டாங்க. அதான் நம்ம வீட்டில் எதுவும் செய்வியான்னு கேட்கலான்னு வந்தேன்.
வெட்டுனா வாங்கிட்டு வாங்க, வீட்டில் செஞ்சுக்கலாம். அதை என்ன செய்ய முடியாதா? பஜ்ஜி கிஜ்ஜி போடலாம், அதான் அண்ணன் வந்திருக்கு, ஏதோ செய்வோம்.
சரி அப்போ நான் வாங்கிட்டு வரேன்.
அப்படியே வாழைக்காய் மட்டும் வாங்கம்மா, பஜ்ஜி மாவு கடலை மாவுலாம் வாங்கிட்டு வாங்க.
சரி ஆ வரீங்களா மச்சான்?
அண்ணன் இங்கே இருக்கட்டும், நீங்கள் போயிட்டு வாங்க.
கூட்டிகிட்டு போயிட்டு வருவான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி.
உட்காருனே, நின்றுக்கிட்டே இருக்காம.
ஆ ஆ ஆ
ஏண்டி கல்யாணம் ஆகி போயிட்டா ஒரு ஃபோனும் பண்ணுறதில்ல ஒன்றும் பண்ணுறதில்ல. நாங்களா தான் ஃபோன் பண்ணி கேட்கணும், நீ ஏன் ஃபோன் பண்ண மாட்ட? ஆ வேலைம்மா, அதான் கூப்பிட முடியல. ஆமாம் ஆமாம், வேலை இருக்கும், இருக்காது. எங்களுக்கெல்லாம் வேலை இல்லை பாரு, நாங்களாம் சும்மா தானே வீட்டில் இருக்கிறோம். ஆ கடையில் தான் இருக்க, எனி டைம் ஆள் வந்துக்கிட்டாவா இருக்குது? ஆ ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிட்டா என்ன? சரி சரி, வேலை அதான் கூப்பிடல. அப்பா என்ன பண்ணுறாங்க, நல்லா இருக்காரா? ஆ ஆ உங்கள் அப்பா மட்டும் தான் நல்லா இருக்காருன்னு கேட்பேன், என்னையெல்லாம் கேட்க மாட்டேன். ஆ ஷோ ஓ நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்னடி ஒரு போனும் பண்ணல ஒன்றும் பண்ணல, தம்பி எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
என்ன ஊருக்கெல்லாம் வரீங்களா எப்படி?
ம் வரணுமா பாப்போம். சரி ஒரு ரெண்டு நாள் இரு, வாரம் நானும் அவரும்.
என்னது நீ அவனும் வரீங்களா? அப்ப என் தம்பி?
அவரா உன் தம்பியெல்லாம் இனிமேலாம் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதா? அடியே அவனை நீ பாத்துக்கணும்னு தாண்டி உன்னை அங்க கட்டி கொடுத்ததே. என்னடி பேசி பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்ன இந்த அதிகாரத்துல வேற கிட்ட போய் வச்சுக்கமா, என்கிட்ட வச்சுக்காத. எதுக்கு நான் என்ன உன் உன் தம்பியை பார்க்கறது? எனக்கு என்ன தலையெழுத்தா உன் தம்பி அப்படியே தாங்கிட்டே இருக்கிறதுக்கு? உனக்கு வேணும்னா உன் தம்பி நீ வந்து பாரு, நான் எதுக்கு பார்க்கணும்?
இங்க பாரு, எனக்கு பிள்ளையா பிறந்துகிட்டு என்னடி வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க நீ? இத்தனை வருஷம் உங்க அப்பா கிட்ட நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எப்படி மல்லு கட்டிக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்திருப்பேன். ஒரு நாள் சண்டை சச்சரவுன்னு சொல்லி என் என் தம்பி வீட்டுல போய் உட்காந்துருப்பேனா? அப்படியெல்லாம் உங்க அப்பா கொடுமைப்படுத்தின ஆளுக்கிட்டே நான் குப்பை கொட்டிட்டேன். என் தம்பியெல்லாம் வாயில்லாத புள்ள பூச்சி, அவனும் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டான், அவனை பாத்துக்க முடியாதுன்னு நீ வாரேன்ற. இங்க பாரு, என் தம்பியை பாத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீ இந்த வீட்டு பக்கம் வா, இல்லையா அங்கிட்டே கடை, எனக்கு பிள்ளை இல்லைன்னு தலைமுழுகிட்டு போயிருவேன். என் பேர் மட்டும் அங்க கெட்ட பேர் ஆனிச்சு மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவங்கள பாத்துக்கணும் உன்னைய கட்டி வச்சா நீ எனக்கு என்ன வந்து சின்ட்டு வாரியா?
ஆத்தடியாத்தா, ஊர் உலகத்துல நிறைய பேரு அங்கெல்லாம் நீ இருந்து அவளை பார்க்கவும் வேண்டாம், அவங்கள அவங்க பார்த்துப்பாங்க, நீ வான்னு சொல்லி கூப்பிடுற தாயை பார்த்துருக்கேன். ஆனா நீ அவங்கள பார்க்கலன்னா வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்ற தாயை ஓ ரூபத்துல இன்னைக்கு தாம்மா பாக்குறேன்.
சொந்தத்துக்குள்ள அப்புறம் எதுக்கு கட்டி கொடுத்துருக்குது? ஒரு நல்லது கெட்டதுன்னா செய்ய வைக்க தானே. அதை விட்டுவிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மனுஷனுக்கு ஆத்திரம் வராதா?
அதானே உனக்கு காரியம் ஆகணும்னு தானே நீ வேலை பார்த்துருக்க.
இங்க பாரு, விளையாட்டு பேசிட்டு இருக்காத சரியா? எதுல எதுல விளையாடணும் எது எதுல விளையாடக்கூடாதுன்னு விஷயம் இருக்குது. சும்மா வாய்க்கு வந்தபடி. ஆ பெண்ணு அங்க எதுவும் பிரச்சனையா என்ன?
ஐயய்ய, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. அத்தையும் மாமாவையும் சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணி அவங்கள விட்டுட்டு வந்தாச்சு.
விட்டுட்டு வந்தியா?
ஆமாம்மா, மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. அதனால அத்தையை பார்த்துக்க சொல்லி விட்டேன். மாமா ரொம்ப பிடிவாதம் பண்ணுறாரு. அவங்களுக்கு யாருமா இருக்கா, நாங்கள் தானே இருக்கோம், நாங்கள் தானே பார்த்துக்கணும். அதான் சரி நம்மளும் இங்கேயே இருந்தோம்னா அவங்களுக்கு ஒரு புடிமானம் இல்லாமல் இருக்கும். அதான் சரி நம்ம ரெண்டு பேரும் வெளியே வந்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசி சிரித்து கொஞ்சம் இதாக இருப்பாங்க, மனசு விட்டவும் பேசுவாங்கல்ல. நாங்களும் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கிட்டும் போகலை வரல. அதான் சரி இதுதான் ஒரு சறுக்கு, இவங்களையும் இங்கே விட்டோம்னா நாங்களும் அவரும் அங்கே வந்துட்டு வருவோம்ல.
நம்பிக்கை எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
உன் தம்பிக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ப்ரெஷரு அதனால மயங்கி விழுந்துட்டாரு, வேற ஒன்றும் இல்லை. அத்தை தான் கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு எல்லாமே பார்த்தாங்க. அதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கலான்னு.
சரிடி சரிடி, நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்து போயிட்டேன், ஐயோ என்னவோ ஏதோன்னு.
தானே இப்படி பேசினாதானே உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியுது.
நீ வீட்டுக்கே வராதன்ற. இருக்கட்டும் இருக்கட்டும், அங்க வந்து எங்க அப்பா மூலியமா உனக்கு வச்சுக்கிறேன் ஆப்பு.
அதானே பெத்தவளுக்கு எப்படா ஆப்பு வைக்கலான்னு தானே காத்துக்கிட்டு இருப்ப. ம் ம்
சரி சரி, எனக்கு கடையில வேலை கிடக்கு, வைக்கிறேன். வரும்போது ஃபோன் பண்றேன், சரியா?
சரி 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 பாரு வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
உடம்பு பார்த்துக்க, வரும்போது போன் போடு.
ஓகே.
என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ ஏது பண்ணிட்டு இருக்காங்களோன்னு தெரியல. நேரத்துக்கு பையன் எந்திரிச்சிருப்பான். காலையில் எந்திரிச்சோனே அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு நச்சரிப்பான். எல்லாம் செஞ்சு பக்கத்துலேயே கொண்டு போய் கொடுப்பேன். இன்னைக்கு என்ன பண்ணுறானோ ஏது பண்ணுறானோ.
என்ன என்ன பண்றீங்க இங்க உட்காந்துக்கிட்டு? அங்க எல்லாரோடய வந்து உட்காந்து சிரிச்சு கலகலன்னு இருக்கலாம்ல, எதுக்கு இப்படி ரூம்லயே கிடக்குறீங்க?
இல்லைங்க அப்படியே இருந்துட்டேன்.
சரி சரி, இப்படியே ரூமுக்குள்ளே இருக்காதீங்க, எல்லாரோடையும் வந்து இருங்க. இங்க உள்ளவங்க எல்லாரும் நம்மள மாதிரி தான், கைவிடப்பட்டவங்க தான். அதனால அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. நம்மள ஒரு மாதிரி நினச்சிருவாங்க வச்சிருவாங்கலாம் யோசிக்காதீங்க, சரிங்களா? அப்புறம் இது அந்த அம்மா அந்த பொண்ணு வந்து சொன்னுச்சு, ஏதோ உங்கள் பையன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னாராம். அதான் கொடுக்கல வைக்கல நாங்கள். அதான் உங்களை வர சொன்னாங்க, உங்கள் பையன்கிட்ட சொல்லி அதை வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு.
சரிங்க, அதெல்லாம் கொடுத்துதான் ஆகணுங்களா?
ஆமாங்க, அப்புறம் நாளைக்கே வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு உங்கள் பையன் வந்து கேட்டாருன்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா யார்கிட்ட இருந்து போய் பதில் சொல்ல முடியும்? அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் கிருப்புன்னு ஏதாவது இருந்தா தானே அது மூலியமா வச்சு எதுவும் பண்ண முடியும். அவங்களுக்கும் பின்னாடி பிரச்சனை வரக்கூடாதுல்ல, அதனால அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக தான் கேட்குறாங்க. அவர் இந்தா இந்தா தரேன் இந்தா தரேன்னு சொன்னாராமா, அப்புறம் நேற்று வரலையா. அதான் சரி இன்னைக்காவது ஃபோன் பண்ணி கேட்போன்ட்டு தான் உங்களை வர சொன்னாங்க.
ஓ சரிங்க. ஐயோ இவன் வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே.
வாங்கம்மா வாங்க.
ஐயோ நம்ம ஏதாச்சும் சொன்னா அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவான்.
நவரு, எனக்கு வேஷ்டியை கட்டிக்க தெரியும், நவரு.
நெட்டமாக தான் நிற்க முடியலல, அப்புறம் என்ன வீராப்பு வேண்டியது கிடக்கு.
போதும் போதும், ம் ம் நானே எல்லாம் இது பண்ணிக்குவேன்.
ஆமா ஆமா, இவர் பெரிய ஆணழகன். இவரை தேடி தேடி வந்தா இவர் கோவிச்சுட்டு கோவிச்சுட்டு என்னை துரத்தி விடுவாரு. இவர் துரத்தினோடனே நாங்கள் அப்படியே போயிருவோம்.
ஆமா, நான் தான் ஆனல இல்லைன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு ஏன்ட்ட வந்தியாம்ல? கிளம்பி போ.
ம் என் பையனும் என் மருமவளும் என்னை இங்க இருக்க சொல்லிட்டாங்க. யார் சொன்னாலும் என்னால கிளம்பி போக முடியாது.
அவங்கள சொல்லணும், நம்ம சொன்னா எங்க கேக்குறாங்க?
எதுக்கு கேட்கணும்? அப்படியெல்லாம் கேட்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
திமிரு பிடிச்சவ திமிரு பிடிச்சவ எப்படி பேசுறான்னு பாரு.
சரி சரி உட்காருங்க, நான் போத்தி விடுறேன். கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிங்க, அப்பதான் உடம்பு பிரியா இருக்கும்.
எனக்கு பிடிச்ச தலைவலியே நீ தான். நீ என்னை விட்டு போனாலே போதும், என் உடம்பு மனசு எல்லாம் பிரியா இருக்கும்.
கொஞ்சினா ஓவராதையா மிஞ்சுவ. இரு இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. யோ எங்கேயா போற? நான் வாரேன்.
ம் பாத்ரூம் போனா கூட உன்ட்ட சொல்லிட்டு தான் போகணுமா?
ஆமா, உனக்கு துணையா நான் தானே இருக்கேன், என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
அப்படிலாம் சொல்லிட்டு போக முடியாது.
<laughs> எப்படியா இருந்தாலும் உன் மனசு மாறியா, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. <laughs>